தானம் செய்யப்பட்ட நடிகை சரோஜா தேவியின் கண்கள்.
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த மூச்சு உனக்குள்ளும் உண்டு, வானெங்கும் வண்ணம்
அழகால் மக்களை வசீகரித்த கலைத்தாயின் கண்களை கொண்டு செல்லும் காட்சிகள்.
உண்டு, நீ என் பெருமையின் எல்லை, உந்தன் தந்தை பேர் சொல்லும் பிள்ளை, தூரம் பிரிவில்லை கலங்காதே
மறைந்த நடிகை சரோஜா தேவியோட உடல் அவங்களோட சொந்த வீடான ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய சரோஜா தேவி இல்லத்துல இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில தான் நடிகை சரோஜா தேவி அவங்களோட கண்களை தானம் செஞ்சிருக்காங்க. தானம் செய்யப்பட்ட கண்களை எடுத்துக்கொண்டு மருத்துவர்கள் வீட்டுல இருந்து புறப்படக்கூடிய காட்சிகள் இப்போ வெளியாகி இருக்குது.
நான் நடிகர் சிவகுமார் பேசுகிறேன். சரோஜா தேவி அம்மாவோட நான் நடித்தது ஒரே ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வந்து பணமா பாசமானு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் டைரக்ட் பண்ணார். அது ஃபுட்டேஜ் காரணமாக நானும் புஷ்பலதா நடித்த பகுதியை தூக்கிட்டாங்க. அந்த ஒரு படம் தான் அந்த அம்மா நடித்தேன். சரோஜாதேவி அம்மா வந்து முத முதல்ல கன்னட படத்தில் அறிமுகப்படுத்தினவர் டைரக்டர் கே சுப்பிரமணியம், பத்மா சுப்பிரமணியத்தோட அப்பா. அந்த படத்து பேர் கச்ச தேவயானி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அந்த படம் வந்துச்சு. இந்த அம்மா கன்னடத்தில் வந்து நாற்பத்தி ரெண்டு படங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க. தமிழில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தங்கமலை ரகசியம் அப்படிங்கிற படம் சின்னண்ணாமலை ப்ரொடியூஸ் பண்ணார். சிவாஜி தான் ஹீரோ நடிப்பார். அதில் ஒரு சும்மா ஒரு தேவதை மாதிரி ஒரு சின்ன கேரக்டர், ஒரு ரெண்டு மூணு சின்ன வருவாங்க. அதான் அவங்க நடித்த முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தங்கமலை ரகசியம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ண அந்த நாடோடி மன்னரில் பானுமதி அம்மா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வருவாங்க, செகண்ட் ஹாஃபில் சரோஜாதேவி கலர் படமாக அந்த அந்த போர்ஷன் எடுத்துப்பாங்க. பிரமாமா கிளாமரா காட்டியிருப்பார். அதில் ஐம்பத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சிவாஜி கூட நடித்த படம் வந்து பாகப்பிரிவினை. சரவணா பிலிம்ஸ் வேலுமணி ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. பீம்சிங் டைரக்ட் பண்ண படம். அது ஒரு சூப்பர் ஹிட் படம் பாகப்பிரிவினை. அதே வருஷத்துல ஸ்ரீதர் முத முறை டைரக்ட் பண்றாரு. கல்யாண பரிசுன்னு ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணார். அதில் இவங்க தான் மெயின் ஹீரோயின். அதுக்கப்புறம் சின்னப்ப தேவர் எடுத்த படங்களில் உங்களுக்கே தெரியும், எம்ஜிஆர் வந்து பதினாறு படங்களை சின்னப்பத்தேவர் நடிச்சு கொடுத்துருக்காரு. அதில் கிட்டத்தட்ட எம்ஜிஆர் நடித்த எல்லா படங்களுக்குமே இந்த அம்மா தான் கல ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. எம்ஜிஆர் கூட இந்த அம்மா நடித்த படங்கள் வந்து இருபத்தாறு படங்கள் எம்ஜிஆர் நடிச்சிருக்காங்க. அதில் முக்கியமான படங்கள் வந்து பெரிய இடத்து பெண், தெய்வத்தாய், படகோட்டி, பணக்கார குடும்பம், எங்க வீட்டு பிள்ளை, அரச கட்டளை, இதெல்லாம் ரொம்ப சூப்பர் ஹிட்டான படங்கள். அதுக்கப்புறம் சிவாஜி கூட பத்தொன்பது படங்களை நடிச்சிருக்காங்க. அந்த ஜெமினி தயாரித்த பாலும் படமும் இதுவும் பீம்சிங் டைரக்ட் பண்ணது. ஆலயமணி கே சங்கர் டைரக்ட் பண்ண படம் பார்த்தால் பசி தீரும், புதிய பறவை சிவாஜி பிலிம்ஸ் முத முதல்ல கலர் எடுத்த படம், சூப்பர் ஹிட் படம். பார்த்த ஞாபகம் பற்றிய படம் கொஞ்சம் சாங் ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. தாமரை நெஞ்சம், அது பாலச்சந்தர் கே பாலச்சந்தர் எடுத்த ஒரு கேரக்டர் சப்ஜெக்ட், எமோஷனல் சோக காட்சியில் நடிச்சு ஹிட்டான படம் தாமரை நெஞ்சம். அதே மாதிரி படம் கே எஸ் கோபாலன் குலவிளக்குன்னு ஒரு படம், ஒரு வாயில எல்லாம் எடுத்துட்டு நடிப்பாங்க அந்த அம்மா. அது ரெண்டு படம் வந்து கேரக்டர் ரோல் அந்த அம்மா பண்ணுது. பாக்கி எல்லா படங்களுமே கிளாமர் ரோல் தான் ஜாஸ்தி பண்ணியிருப்பாங்க. ஜெமினி கணேசன் கூட இருபத்தி ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காங்க. வாழ வைத்த தெய்வம் அது தேவர் எடுத்த படம். பதினோரு படங்கள். அசோக் குமார் டாப்ல இருக்கிறாரு, திலீப் குமார் அவங்க தான் பெரிய ஹீரோஸ் அந்த காலத்துல. அசோக் குமார், திலீப் குமார், ஷம்மி கபூர், சுனில் தத் இந்த ஹீரோக்களோட இரு பதினோரு படங்கள் பண்ணியிருக்காங்க. தெலுங்குல எப்பவுமே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு என் டி ராமராவ், நாகேஸ்வரராவ், இங்கே எப்படி சிவாஜி எம்ஜிஆர் மாதிரி என் டி ராமராவ், நாகேஸ்வரராவ் தான் மெயின். தெலுங்கு படங்கள் இருபத்தி ஏழு படங்கள் இந்த அம்மா பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தமாக கூட்டினீங்கன்னா கன்னட படம், தெலுங்கு, தமிழ் எல்லாம் சேர்த்தீங்கன்னா நூற்றி எழுபது படங்கள்ல நாலு மொழிகளில் நடிச்சவர். அவ்வளோதான் இப்போதைக்கு அவங்களை பற்றி சொல்ல முடியும். கடைசி வரைக்கும் கிளாமராகவே நடிச்சவங்க. வை எண்பத்தேழு வயசுக்கு எண்பத்தேழு வயசுல ஒரு நடிகை நடிக்க நிறுத்துறாங்க போது கிட்டத்தட்ட நொந்து போய் வீடு கீடெல்லாம் விற்று ரொம்ப கஷ்டப்படுவாங்க சொல்லுவாங்க. ஒரு கோடீஸ்வரியாவே வசதியான வாழ்க்கை கடைசி வரைக்கும் வாழ்ந்த ஒரு நடிகைன்னா நம்ம சரோஜாதேவி அம்மாவை சொல்லலாம். அவரோட ஆத்மா சாந்தி அடையட்டும்.